அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று சர்வதேச சமூக நீதி தினம். சமூகத்திலுள்ள ஒவ்வொருவரும் அடிப்படை தேவைகள் மற்றும் அடிப்படை உரிமைகளை பெற்று மாண்புடன் வாழ வழி அமைத்தலே சமூக நீதியாகும். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் உள்ள ஒரு சமுதாயத்தில் அரசானது மக்கள் அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை வழங்குவதாகும். சமூக நீதி என்பது வெறும் சாதி அடிப்படையிலானது அல்ல. சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் உதவுவதே சமூக நீதி என்ற கருத்தும் உண்டு. 100க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்ட சமூக மேம்பாட்டிற்கான உலக உச்ச மாநாடு 1995இல் டென்மார்க்கில் உள்ள கோபன்ஹாகினில் நடைபெற்றது. உலக நாடுகளில் காணப்படும் வறுமையை அகற்றி முழு நேர வேலைவாய்ப்பை அதிகரித்து அனைத்து தரப்பினரும் மனித மாண்போடும் பாதுகாப்போடும் வாழத்தக்க சமுதாயமாக உலக நாடுகள் அமைய வேண்டும் என்பதுதான் இம்மாநாட்டின் முக்கிய அம்சமாக பேசப்பட்டது. 10 ஆண்டுகளுக்கு பின்னர் சமூக மேம்பாட்டு ஆணையம் 2005 பிப்ரவரியில் நியூயார்க்கில் கூடிய போது ஐநா தனது உறுப்பு நாடுகளுடன் இணைந்து கோபன்ஹாகின் பிரகடனத்தை மேலாய்வு செய்தது. இதன் அடிப்படையில் சமூக வளர்ச்சிக்கான சில செயல் திட்டங்கள் வரையறுக்கப்பட்டன. சமூக வளர்ச்சிக்கு சமூக நீதி என்பது இன்றியமையாத ஒன்றாக திகழ்வதால் பிப்ரவரி 20ஆம் தேதியை அகில உலக சமூக நீதி தினமாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஐநாவின் பொது சபையின் அமர்வில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதற்கிணங்க 2009ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு மைய கருத்தை முன்வைத்து சர்வதேச சமூக நீதி தினமானது அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு சட்டமும் நல இயக்கமும் இருந்தாலும் கூட இன்றைய நிலையில் வளர்ச்சி திட்ட பாதையில் இந்தியாவின் இடத்தை கவனித்தால் வறுமை ஒழிப்பு, கொடிய நோய்கள் பரவாமல் தடுத்தல், ஆரம்ப கல்வி கிடைக்கச் செய்தல் போன்ற இலக்குகளில் வரவேற்கத்தக்க மாற்றங்களை கொண்டு வந்தாலும் அரசியல் பங்களிப்பு, வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு உரிமை முழு அளவில் கிடைக்கத்தக்கதாக சொல்வதற்கில்லை. மேலும் ஒவ்வொரு நாடும் தம் மக்களின் சம உரிமையை மதித்து அம்மக்களுக்கு சம வாய்ப்பை அளித்தால் சமூக நீதி நிலைநாட்டப்படும். அவ்வாறு சமூக நீதி நிலைநாட்டப்படும் போதுதான் அனைவரும் ஒரு சமுதாயம் என்ற ஐநாவின் இலக்கை அனைத்து நாடுகளும் அனைத்து மக்களும் அடைவது சாத்தியமாகும். எனவே இன்றைய காலத்தில் வறுமையற்ற இந்தியாவை கட்டியெழுப்ப தடையாக இருக்கும் சமூக தீமைகளை வேரறுத்தல் அவசியம். அடித்தட்டில் இருக்கிற மக்களை கைதூக்கிவிட சமூக நீதி பார்வை அவசியம். சமூக நீதி இல்லாமல் சமநீதி சாத்தியமில்லை என்பதனை உணர்ந்தவர்களாக நீதியோடு செயல்பட்டு இந்த நாளை இனிய நாளாக அமைப்போம். நன்றி, வணக்கம்.